முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, Vikram வேற லெவல்ல பிளான் பண்ணி திவ்யா அடிச்சிருப்பாரு போலயா. ஏன்னா திவ்யா வந்து Vikram எப்படிலாம் நாடகம் போட்டான் அப்படிங்கிற விஷயத்த புட்டு புட்டு வச்சிட்டாங்க. அப்படி புட்டு புட்டு வைக்கும் போது தான் எனக்கே ஒரு விஷயம் புரிய வந்துச்சு, ரைட்டே அப்ப தலைவன் இதுக்கு முன்னாடி ஒரு பிளான் போட்டிருந்தாப்ல, திவ்யாவை அட்டாக் பண்ண ஒரு வாரத்தை கிடைச்சாலும் அந்த ஒரு வாரத்தை பிடிச்சு வச்சு திவ்யாவை அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணார்ல, அந்த விஷயத்தை தான் நேற்று நிறைவேற்றிருக்காப்ல. ஏன்னா அங்க வந்து ரெண்டு சைடும் தப்பு இல்லை, ஓகேவா? ரெண்டு பேருமே ஆக்சுவலா நார்மல் கான்வர்சேஷன் தான் பண்ணிருக்காங்க. அந்த நார்மல் கான்வர்சேஷன்ல ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே பிடிச்சு வச்சு Vikram அந்த அளவுக்கு சண்டைக்கு போயிருக்காப்ல. ஆக்சுவலா Vikram அந்த ஆட்டிடியூட் நேத்து ரொம்பவே தப்பு ப்ரோ. ஏன்னா ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி போனாப்ல, ஒரு மாதிரி என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நாக்க பல்லெல்லாம் கடிச்சிட்டு ஒரு மாதிரி அப்படியே கடிச்சு உழுங்குற மாதிரி போனாப்ல. அந்த விஷயம் அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி Vikram வந்து திவ்யாக்கான குடும்பத்தை பத்தி பேசியிருக்காப்ல, நார்மலா பேசியிருக்காப்ல. எப்படி அந்த இடத்துல திவ்யா நார்மலா பேசினாங்களோ அதே மாதிரி Vikram உமே திவ்யா கிட்ட நார்மலா ஒரு விஷயம் பேசியிருக்காப்ல. அதே இதுலதான் நம்ம திவ்யாவுமே Vikramகான ஃபேமிலி பத்தி பேசியிருக்காங்க. அதுக்குள்ள Vikram வந்து என்னோட ஒய்ஃபை பத்தி நீ எப்படி பேசலாம், என்னோட ஒய்ஃபை பத்தி நீ எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய விஷயத்த உண்டு பண்ணிட்டாப்ல. இவ்வளவு பெரிய விஷயத்தை ரிட்டன் நேத்து நைட்டு கொண்டு வந்தது யாரு தெரியுமா? நம்ம சுபிக்ஷா. ஏன்னா சுபிக்ஷாவுமே நம்ம Vikramகான பிளான்ல இருக்காப்ல. அதனால சுபிக்ஷா என்ன பண்ணாங்கன்னா ரிட்டன் திவ்யா கிட்ட வந்து திவ்யா என்ன ஆச்சு திவ்யா, ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை, இவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு திரும்ப பேச உட்கார்ந்து, ஆனா நம்ம திவ்யா இருக்காங்க தெரியுமா, பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க, ஒரு டாபிக் ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாங்க ப்ரோ. ஆப்போசிட்ல யாரையுமே பேசவே விட மாட்டேங்காங்க. ஆக்சுவலா திவ்யா கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா ப்ரோ, நொய் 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 நொய்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான டாபிக்கை ரொம்ப சார்பா இதுதான்ப்பா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சு பேசிட்டாலே மக்களுக்கும் புரிஞ்சிரும். ஆப்போசிட்ல இருக்க ஆளுமே அதை தாண்டி பேச மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு சுத்தி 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு விடுறாங்களான்னு பார்த்தா இல்ல. நேத்து நைட்டு சுபிக்ஷா கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு சாண்ட்ரா பிடிச்சி வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் பேசுறாங்க. இந்த மாதிரி பேசி பேசியே அவங்களுக்கான கண்டென்ட் அழிச்சிடுறாங்க. இருந்தாலும் நேத்து நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. என்னன்னா நேத்து அந்த சண்டைக்கு முன்னாடி ஏதோ ஒரு இடத்துல Vikram அவர்கள் திவ்யாவை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க அண்ணன் வந்து சொல்லியுமே திவ்யா இன்னும் திருந்தல, எப்படி அவங்க வீட்டுல வந்து எல்லாரும் சொல்லி திருந்தல, அவங்க அண்ணனும் அவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ அவங்க அண்ணன் அவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமும் திவ்யா இன்னும் திருந்தல, இன்னும் அதே மாதிரிதான் இருக்காங்க, இன்னும் யார் பேசுறதையும் மதிக்க மாட்டேங்காங்க, யார் பேசுறதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு Vikram அவர்கள் திவ்யா பார்த்து சொல்லியிருக்காப்ல. அது நார்மலா சொல்றது. ஏன்னா குடும்பங்கள் வந்துட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு டாபிக் பேசும்போது கண்டிப்பா உங்க குடும்பம் வந்துட்டு போனாங்களே, உங்க ஃபேமிலியில இதை சொல்லியிருப்பாங்களேன்னு சொல்லிட்டு நார்மலா ஃபேமிலி எடுக்கிறதா. இங்க யாருமே தப்பா பேசல, ஓகேவா? அப்ப Vikram அதை சொல்லியிருக்காப்ல. அந்த மேட்டர் திவ்யா எதுவும் பெருசா எடுத்துக்கல. சரி ஓகே என் குடும்பம் சொல்லி நான் கேட்கலையாப்பா, சரி ஓகே இருந்துட்டு போட்டேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அவங்க பேசவும் இல்லை, அப்படியே கடந்து போயிட்டாங்க. அப்போ திருப்பி நம்ம சுபிக்ஷா கிட்ட போய் நம்ம திவ்யா வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. சுபிக்ஷா கிட்ட போயிட்டு நீ தான் நிறைய ரூல்ஸ் பிரேக் பண்ணிருக்க, உன்ன மாதிரி நான் ரூல்ஸ் பிரேக் பண்ணல சரியா, நீ தான் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல எல்லாம் போய் உட்காந்து ரூல் பிரேக் பண்ணிருந்த, பிக் பாஸ் உனக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுபிக்ஷாவை ட்ரிகர் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆக்சுவலா அங்க ஒரு ட்ரிகர் கேம் தான் ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளதான் Vikram என்ட்ரி கொடுத்திருப்பாப்ல. அதுக்குள்ள Vikram என்ட்ரி கொடுத்து நானும் அந்த டாபிக்ல உண்டு, நானும் பேசுவேன்னு சொல்லிட்டு நின்றுப்பாப்ல. அப்போ திவ்யா வந்து இந்த ரூல்ஸை பத்தி பேசும்போது நீங்களாம் ரூல்ஸை பத்தி பேசக்கூடாது சரியா, நீங்க எவ்வளவு ரூல் பிரேக் பண்ணிருக்கீங்க தெரியுமா, உங்களை ஒரு சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனை தனியா வச்சு செஞ்சாரு தெரியுமான்னு சொல்லிட்டு திவ்யாவை Vikram ட்ரிகர் பண்ணிருப்பாரு. அப்ப ட்ரிகர் பண்ண போய் தான் அங்க ஒரு சண்டை உருவாயிருக்கும். நம்ம திவ்யா வந்து Vikram பத்தி நீ எல்லாம் பேசக்கூடாது, நீ எதுக்கு பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் Vikram வந்து சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிருப்பாரு. கத்தி தான் பேசியிருப்பாரு. நீங்க நல்லா பாருங்களா, ஃபுல்லா கத்தி தான் பேசியிருப்பாரு. அங்க திவ்யா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன வார்த்தை சொல்றாங்கன்னா, இதை தான் நேத்து வந்து சுபிக்ஷா ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அங்க திவ்யா வந்து என்ன வார்த்தை சொல்றாங்கன்னா, எதுக்கு இப்ப கத்தி பேசுறீங்க? ஓ, உங்க ஃபேமிலி வந்து கத்தி பேசி கத்தி பேசுன்னு சொன்னதுனால உங்க ஃபேமிலி சொன்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு இப்ப கத்தி பேசுறீங்களான்னு சொல்லிட்டு நார்மலா சொல்றாங்க. இப்ப ஃபேமிலி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க, அது அதனால நீ வந்து கத்தி பேசுறியான்னு சொல்லிட்டு நார்மலா கேக்குறாங்க. எப்படி நம்ம Vikram வந்து திவ்யாவை பார்த்து உங்க அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் நீ திருந்தலையப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்களோ, அதே மாதிரி உங்க ஃபேமிலி வந்து சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க இப்படி கத்துறீங்களா, ஓ நீங்க இப்ப கத்த ஆரம்பிச்சிட்டீங்களா, சரி கத்துங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. அங்கதான் நம்ம Vikram வந்து பாயிண்ட் பிடிப்பாப்ல. என்ன செய்வாருன்னா, ஏங்க என் குடும்பம் பேசுனதெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா, ஒட்டு கேட்டீங்களா, நீங்க ஏங்க இப்படி ஒட்டு கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் சொல்றாப்ல. இது பேரு வந்து ஒட்டு கேட்கறதான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. அது ஒரு சின்ன வீடு, அங்க எங்க உட்கார்ந்து பேசுவோம் எல்லாருக்கும் கேட்கத்தான் செய்யும். சரி ஒட்டு கேட்டாலும் பிரச்சனை கிடையாதுங்க, ஒட்டு கேட்டிருக்காங்க, இப்படி பக்கத்துல என்னமோ கேட்டிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல தான் திவ்யா சொல்றாங்க, நான் ஒட்டு கேட்கல, நான் இங்க நின்னேன், நீங்க இங்க நின்னு பேசிட்டு இருந்தீங்க, நீங்க உங்க ஒய்ஃப் கூட நின்னு பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற வார்த்தை திவ்யா வாயில தான் வந்திருக்குப்பா, இல்லைன்னு சொல்ல, ஒய்ஃபு கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப டக்குன்னு ஆப்போசிட்ல இருந்த நம்ம அவர் பேர் என்ன, Vikram வந்து என்ன சொல்றாருன்னா, ஏங்க நான் குடும்பத்துக்கிட்ட பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டிருக்கீங்களா, இதெல்லாம் என்னங்க அசிங்கமா இல்லையான்னு சொல்லிட்டு அவர் தான் ட்ரிகர் பண்றாரு. குடும்பத்துக்கிட்ட பேசின விஷயத்த ஒட்டு கேட்டிருக்கீங்களா, அசிங்கமா இல்லையான்னு சொல்லிட்டு அங்க Vikram வந்து ஒரு வார்த்தை விடுறாப்ல. ஆமாங்க எனக்கு அசிங்கமா இல்லைங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, உங்க ஒய்ஃபு கிட்ட பேசின விஷயத்த கேட்டது இப்ப பிரச்சனையான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிட்டர்ன் அந்த ஒய்ஃப் அப்படிங்கிற வார்த்தையை டீப்பா அந்த இடத்துல வைக்கிறாங்க. உடனே Vikram அந்த இடத்துல அந்த ஒய்ஃப் அப்படிங்கிற வேர்டை எடுத்துக்கிட்டாப்ல. எப்படிங்க என் ஒய்ஃபை பத்தி நீங்க பேசலாம், எப்படிங்க நீங்க என் ஒய்ஃபை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துறான். ஒரு மாதிரி போறான், அப்புறம் ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி வாரான், என்ன நீ பேசுற என்ன நீ பேசுறேன்னு சொல்லிட்டு. இங்க இந்த திவ்யா வந்து ஒய்ஃப் ஏதாவது தப்பா சொன்னாங்களா, உங்க ஒய்ஃப் வந்து உங்களை வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, உங்க ஒய்ஃப் வந்து இப்படி பேசினாங்க, உங்க ஒய்ஃப் வந்து இப்படி நடந்துகிட்டாங்க, இந்த மாதிரி தப்பா ஏதாவது பேசினாங்களா? இல்லையே, உங்க ஒய்ஃப் கிட்ட நீங்க பேசுனீங்க, அதை நான் கேட்டேங்க, இவ்வளவு தானே, உங்க ஒய்ஃப் கிட்ட பேசும்போது நான் கேட்டாங்க, அது ஒட்டு கேட்டது இல்லைன்னு சொல்லி நார்மலா சொல்றாங்க, நார்மலா சொல்றாங்க. அது எப்படிங்க தப்பாகும்? அதுல எப்படிங்க அவர் இப்படி கத்தலாம்? அவர் கத்திக்கிட்டு வர்றதுன்னு அடிக்க வர்றதுன்னு ஒரு மாதிரி எகிரிக்கிட்டு வர்றாரு. அப்ப இந்த விஷயத்தை தான் நேற்று சுபிக்ஷா கிட்ட சொல்றாங்க. நான் நார்மலா இவ்வளவுதான் சொன்னேன், இவ்வளவுதான் சொன்னேன், ஓகேவா, இவ்வளவுதான் சொன்னேன். அவர் எங்க அண்ணனை பத்தி அதுக்கு முன்னாடி பேசினாரு, அதனால நான் நார்மலா சொன்னேன், ஓகேவா. என் குடும்பத்தை பத்தி நீங்க நார்மலா பேசுறீங்க, நானும் உங்க குடும்பத்தை பத்தி நார்மலா பேசுறேன், ரெண்டு பேருமே தப்பா பேசிக்கல, ரெண்டு பேருமே தப்பா பேசிக்கல, வந்துட்டு போனவங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தான் நம்ம பேசுறோம்னு சொல்லிட்டு நான் நார்மலா பேசுறதுக்கு முன்னாடி அவர் அந்த ஒய்ஃப் மேட்டரை புடிச்சிட்டு ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி வர்றாரு. நான் பயந்துட்டேன். எனக்கு ஏன்னா நான் Vikram இப்படி பார்த்ததே கிடையாது. அவர் என்கிட்ட இந்த வாரம் ஃபுல்லா நல்லபடியா இருந்தார், நல்லா பேசினார், நாங்க ஒன்னா உட்கார்ந்து நிறைய கதை பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவர் அப்படி வந்தோடனே நான் பயந்துட்டேன்னு சொல்லிட்டு திவ்யா ஓப்பனா சொல்றாங்க. இங்கதான் நம்ம சுபிக்ஷா இன்னொரு முட்டு கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க அவருமே அதான் சொன்னார், நீங்க ஒய்ஃபை தப்பாலாம் பேசல, பட் அவங்களுக்கு என்னன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப பர்சனலா வச்சிருந்தாங்களாம், இந்த சோசியல் மீடியாலாம் பெருசா காமிக்கலையா, அதனால அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டாங்க போலன்னு சொல்லி நம்ம சுபிக்ஷா ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்ப திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நான் மட்டும் எங்க அண்ணனை நான் சோசியல் மீடியால காமிச்சிட்டா இருந்தேன், எங்க அண்ணனை வந்து ஃபுல்லா சொல்லிட்டா இருந்தேன், இல்ல இல்ல எங்க அண்ணன் பேர் அவங்க எடுத்தாங்கல்ல, எங்க அண்ணனை பத்தி Vikram பேசினார்ல, அப்ப நானும் நார்மலா பேசும்போது அதுல என்ன பிரச்சனைங்க, நான் ஏதாவது தப்பா பேசணும்னு சொல்லிட்டு திவ்யா தெளிவா லாக் பண்ணிட்டாங்க. இங்க எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, என்னன்னா இப்போ ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி எடுத்ததே இவ்வளவு பெரிய பிரச்சனை கொண்டு போறாருல Vikram, ஒய்ஃப்னு எதுக்கு சொல்ற, என் பொண்டாட்டியை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டு இவ்வளவு பெருசா கொண்டு வராரு. வெறுமனைக்கு ஒய்ஃப்னு சொன்னதே இவ்வளவு பெருசா கொண்டு வந்திருக்காரு. பிரஜன் கிட்ட ஒரு ஒரு சண்டை போட்டிருப்பார்ல, ஞாபகம் இருக்கா? பிரஜன் கிட்ட ஒரு சண்டை போட்டிருப்பாரு. அந்த சண்டையில பிரஜன் வந்து ஒரு கட்டத்துல, இப்போ நான் என் பொண்டாட்டி கூட இருக்கிறது உங்க வருத்தம்னா சொல்லு, நான் பிக் பாஸ்ட சொல்றேன், கதவை திறக்க சொல்றேன், நீ வேணா உன் பொண்டாட்டியை கூட்டுட்டு வா, நீ வேணா வெளியே போயிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டுட்டு வரியான்னு சொல்லிட்டு அவர் சண்டையே போட்டிருப்பாரு. அவர் சண்டையில அவ்வளவு ரூடாவே பேசியிருப்பார். அப்பெல்லாம் அந்த Vikramக்கு தனக்கான பொண்டாட்டி பத்தி தெரியலையா? அப்பெல்லாம் தனக்கான பொண்டாட்டியை பத்தி இன்னொருத்தர் பேசுறான்னு சொல்லி தெரியலையா? அப்பெல்லாம் சண்டை போடலையே, அப்பெல்லாம் என் பொண்டாட்டியை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லி சண்டை போடலையே. அப்ப அந்த இடத்துல இவர் என்ன சொன்னாரு, ஓகேங்க கதவை திறக்க சொல்லுங்க, நான் போய் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு நார்மலா தானே பேசுனீங்க, நார்மலா ஒரு மாதிரி ஃபன் மோட்ல தானே இருந்தீங்க. அப்போ நீ வந்து இப்ப சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்ட, நீ வந்து எப்படி நீ வந்து இப்ப திவ்யா கிட்ட சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்ட. அப்ப திவ்யா கிட்ட இருந்து வார்த்தைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தா கரெக்டா ஒய்ஃப்னு சொல்லிட்டாங்க. ஒய்ஃபை பிடிச்சி வச்சுட்டு ஒய்ஃப்னு எப்படி சொல்லலாம், ஒய்ஃப்னு எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு அவ்வளவு பெருசா சார்ஜ் பண்ணி ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரியே எகிரிட்டு போயிட்ட, அடிக்கிற மாதிரியே போயிட்ட. இப்ப எனக்கு என்னன்னா, தப்பா ஏதாவது பேசுனாங்களா? இல்ல, அதை நீ ஏன் சொல்ற, தப்பா எதுவும் பேசல. அப்ப நீ எதுக்கு இப்ப சண்டைக்கு போற? சோசியல் மீடியால காமிக்கல, சரி சோசியல் மீடியால காமிக்கல, ஆனா நீ இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல காமிச்சிட்டல, இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல காமிச்சிட்ட, அவங்களும் உள்ள வந்து உங்ககிட்ட அவ்வளவு அழகா அவ்வளவு கேரிங்கா பேசிட்டு போயிருக்காங்க, அங்க எதுவும் தப்பு இல்ல, அதுவும் தப்பு கிடையாது, இவங்க பேசுனது தப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது எதை வச்சு நீ இப்ப சண்டைக்கு போற, எதை வச்சு இப்ப சண்டைக்கு போற? அதை தான் நேற்று நைட்டு திவ்யா கேட்காங்க, நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சார்ஜ் பண்றாப்ல. அவங்க ஒய்ஃபை பத்தி பேசுனது பிடிக்கலன்னா மேபி என்கிட்ட டக்குன்னு திவ்யா என் ஒய்ஃபை பத்தி பேசாதீங்க அப்படி சொன்னா கூட நான் விட்டுருப்பேன். அவர் டக்குன்னு ஒரு மாதிரி கத்தி ஒரு மாதிரி என் ஒய்ஃபை பத்தி பேசாத, என் ஒய்ஃபை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு வராரு. அப்ப நான் என்னங்க பண்ணேன், தப்பா பண்ணேன், நான் தப்பா ஏதாவது பேசிட்டேனான்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க சொல்லுங்கப்பா, பிரஜன் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வரியான்னு சொல்லி கேட்கும் போது அங்க வாயை அடைச்சிட்டு சும்மா நின்னுட்டு சரிங்க கதவை திறக்க சொல்லுங்கன்னு சொல்லி நக்கலா பேசின Vikram இன்னைக்கு வந்துட்டு ஒய்ஃப்னு சொல்லி ஒரு பேரை எடுத்ததுக்கே என் பொண்டாட்டி பத்தி எப்படி பேசுவோம், என் பொண்டாட்டி பத்தி எப்படி பேசுவோம்னு சொல்லி சண்டை போடுறாருன்னா அப்ப இவர் பிளான் பண்ணி தானே பண்றாரு. ஆஹ் இவர் பிளான் பண்ணி தானே பண்றாரு. இப்போ திவ்யாவை அட்டாக் பண்ணும், திவ்யாவை எப்படியாச்சும் அடிக்கணும், எப்படியாச்சும் டவுன் பண்ணணும், அதுதான் உனக்கான பிளான். அதை ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்க. திவ்யா கிட்ட இருக்க மிகப்பெரிய தப்பு என்னன்னா அந்த பொண்ணுக்கு பேசவே தெரியல, அதுக்கு பேசவே தெரியல. அது கரெக்டான பாயிண்ட வச்சா கூட அந்த கரெக்டான பாயிண்ட சுத்தி ஒரு பத்தாயிரம் முள்ளுவேலி போட்டுருது, பத்தாயிரம் கண்டென்ட்டை சுத்தி சுத்தி வைக்குது. அப்ப சுத்தி சுத்தி கண்டென்ட்டை வைக்கும் போது நம்மளே குழம்பிடுவோம், என்ன பேசுது, ஐயோ இங்க பாயிண்ட் எங்க இருக்கு, எது ஆக்சுவல் பாயிண்ட்னு சொல்லி நமக்கே தெரியாது. அதை தான் அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கு, அதை தான் பண்ணுது. நேற்று நைட்டு சுபிக்ஷா கிட்ட உட்கார்ந்து அவ்வளவு விஷயம் தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் சுபிக்ஷாக்கு லைட்டா புரியுது, ஓகே ஆஹ் புரியுது, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் புரிய வருது. உடனே அந்த பொண்ணு உள்ள போயிட்டு Vikram போய் சொல்லுது, அவங்க இப்படிதான் சொல்றாங்க, நீங்க தனியா உட்காந்து பேசினா இது தீரும்னு சொல்லிட்டு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, தனியா உட்காந்து பேச நான் ரெடி அப்படிங்காரு. ஆனா திவ்யா வரமாட்டாங்க. பேசி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள போயிட்டு திரும்ப சாண்ட்ரா பிடிச்சி வச்சு அதே விஷயத்த ஒப்பிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் சொல்றேன், இந்த நொய் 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 நொயின்னு பேசி பேசி தான் அவங்களுக்கான பாயிண்ட் அவங்களே புதைச்சிக்கிறாங்க. அவங்களே நல்ல ஒரு பெரிய அவங்களே நல்ல ஒரு பெரிய குழி தோண்டி அந்த பாயிண்ட் எல்லாம் உள்ள போட்டு முக்கிய அது மேல உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் எங்க பாயிண்ட் வெளியே வரும்? பாயிண்டே வராது. நொய் நொய் நொயின்னு கத்துனாலாம் பாயிண்ட் வராது, வரவே வராது. இப்ப தெளிவா தெரியுதா? இவரு நார்மலா சும்மா அவங்க அண்ணா சொல்லி இவங்க கேட்கலன்னு சொல்லி சொன்ன விஷயம் நார்மல். ஆனா அந்த பக்கம் திவ்யா வந்து உங்க ஒய்ஃப் கூட நீங்க பேசிட்டு இருந்தீங்க, அதை நான் கேட்டேன், இது சொன்னது பெரிய குத்தம், ஒய்ஃப்னு சொன்னது குத்தமா? இதை பத்தி நீங்களே சொல்லுங்கப்பா. இதை வச்சுட்டு ஏதாச்சும் அடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல யார் சைடு தப்பு யார் சைடு கரெக்ட் நீங்க சொல்ல நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த சண்டை அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இன்னைக்குள்ள சண்டையை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட சண்டை இருக்குன்னு சொல்றாங்க. பார்வதி வந்து ஏகப்பட்ட சம்பவங்களை பண்ணிருக்கதா சொல்றாங்க. அதை பத்தி நம்ம பொறுமையா பார்க்க ஆரம்பிக்கலாம். சோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா அவர் சார்ஜ் பண்ணிட்டு போனது தப்பு ப்ரோ. ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இப்படி ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்படின்னு போனதெல்லாம் ரொம்ப தப்பு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.